அனைவருக்கும் வணக்கம். இன்று பாரதியாருடைய நினைவு நாளை, அந்த தேச விடுதலை தியாகியினுடைய நினைவு நாளை இந்த தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பிலே அண்ணலுக்கு மாலை அணிவித்து அவருக்கு புகழாரம் சூட்டி வணங்குவதிலே எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை மகிழ்ச்சி அடைகின்றது. இந்த அருமையான நிகழ்விற்கு உங்கள் முன்னால் பேசுவது தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். மாவட்ட தலைவர் ரவிக்குமார் வந்திருக்கின்றார். திருக்குறள் பொதுமுறை திருக்குறள் பேரவையுடைய பொதுச் செயலாளர் அருள்ஜோதி, நம்முடைய தமிழறிஞர் காத்தப்பனார், நம்முடைய தமிழ் பற்றாளர் தென்னவன், பாண்டுரங்கன், இலக்கிய காமராஜ், இலக்கியவாதி காமராஜ். இந்த அருமையான இந்த சிலையை இந்த பக்கத்தில் சீரமைத்து தந்த நம்முடைய துப்புரவு மேற்பார்வையாளர் சாதிக் முகமது சாதிக் ஐயா, முன்னாள் அஞ்சலக நன்கு நன்கு அஞ்சலக பெயர் பெற்ற மனோகரன், அடுத்து தமிழ்நாடு மக்கள் சட்ட சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், இந்த இடத்தை அருமையாக சீரமைத்து தந்த மேஸ்திரி தேவநாதன் கிருஷ்ணன் அவர்களுடைய சுரேஷ், தம்பி பாண்டியன், தம்பி வெங்கடேசன், கண்ணன், முக்கியமாக சொல்ல மறந்ததுக்கெல்லாம் காரணமா இருந்த நம்முடைய வணிக ஒருவர் கண்ணன், தம்பி சந்தோஷ்குமார். கண்ணன்லாம் வந்து இந்த கோயிலுடைய அறங்காவலர், அவங்க தர்மகர்த்தா, அவங்கெல்லாம் வாழ்த்துக்கள். தென்னக ரயில்வே பரிசுடைய நகர செயலாளர் முனுசாமி, தம்பி செல்வம் அழகா வந்து பணி செய்யக்கூடியவர், வாசவட்டத்தினுடைய பொருளாளர் பொருளாளர் சிறந்த பண்பாளர். அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறி பாரதியாருடைய புகழை பேசுவதிலே இந்த இந்த நாடே பெருமை அடைகின்றது. ஜாதி கொடுமைகள் தலைவிரித்து ஆடிய காலத்திலேயே அவர் ஒரு அந்தண குலத்திலே பிராமணர் இருந்தபோது கூட தன்னுடைய பூணூலை அறுத்து எறிந்தவர் பாரதி. தாழ்த்தப்பட்ட மக்களை அரவணைத்து சென்றவர் பாரதி. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பூணூல் அணிவித்த அழகு பார்த்தவர் பாரதி. பிராமண சமுதாயத்தில் மீச வைக்கக்கூடாது என்ற போது கம்பீரமாக மீச வைத்து நடைபோட்டவர் பாரதி. பெண்களை வெளியே வரக்கூடாத காலத்திலே தன்னுடைய மனைவியின் தோள் மீது கைப்போட்டு ஆணுக்கும் பெண்ணும் சமம் என்று சொல்லி ரோட்டிலே மனைவியை கைப்பிடித்து கம்பீரமாக அழைச்சின்றவன் பாரதி. அது மட்டுமல்ல, உலகத்திலேயே சரி மிகப்பெரிய ஒரு தேசிய கவி நம்முடைய பாரதியார். நாம் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று அறைகோவல் விடுத்து மக்களுக்கு அந்த சுதந்திர நாள் செய்தியை முதன் முதலாக வெளியிட்டார் பாரதி. அப்படிப்பட்ட மகாகவி தேசிய கவி பாரதியாருடைய நினைவு நாளிலே நம்முடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக மாலை அணிவித்து அவரை வணங்கி மரியாதை செய்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். வந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய இனிய வாழ்த்துக்கள். அடுத்தது அவர் விருது கொடுக்கிறோம்.